காசா சிறுவர் நிதியத்திற்கு கிடைத்த மேலும் ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் உத்தியோகபூர்வமாக பலஸ்தீன அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டது. காசாவில் இடம்பெறும் யுத்த நிலைமை காரணமாக இடம்பெயர்ந்த சிறுவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவின்படி ஸ்தாபிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு மேலும் ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் அமெரிக்க டொலர்கள் கிடைத்துள்ளன. இந்த தொகையை பலஸ்தீன அரசாங்கத்திடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதேவேளை காசா சிறுவர் நிதியத்துடன் கைகோர்த்த அனைத்து மக்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஜனாதிபதி அலுவலகம் தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
Thank you so much on behalf of everyone. I'll make sure this.